ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த நிறைய விஷயங்கள், பொதுவான கருத்துக்கள் யாரையும் குறிப்பிட்டு எப்பவும் சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸை ஏற்படுத்தும்னா எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அண்ட் மனப்புரிதலோடு என் வீடியோஸ் ஒவ்வொன்றும் பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடுவதற்கு மட்டும்தான் அறிவுரைகள் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். புரிந்ததா? ஸோ என் வீடியோஸ் நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு each and every one must note பண்ணிக்கோங்க. அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி அங்கே தான் செய்யணுமா, எங்கே தான் செய்யணும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கணவன் மனைவி ஹாப்பியில் ரொம்ப ஒரு மனப்புரிதல் என்ன வேணும் தெரியுமா? ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுள் இருக்கணும் ரெண்டு பேரும். இப்போ கணவன் மனைவி இருக்கீங்கன்னா கம்ஃபர்டபுள் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இந்த கம்ஃபர்டபுள் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைனாலே உங்களால் ஹாப்பி செய்யவே முடியாதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தருக்கு இப்போ கணவனும் இருக்கட்டும் மனைவியும் இருக்கட்டும், ரெண்டு பேருமே கம்ஃபர்டபுளாக இருக்கும் பட்சத்தில் அந்த மனப்புரிதல், மென்டல் ஹெல்த்தோட புரிதல், அதே மாதிரி உடம்பும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் பொழுது தான் ஹாப்பி அடுத்தடுத்து கொடுக்கவே முடியும். மனசு கவலையாக இருக்கும் பொழுது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் பொழுது, டிப்ரெஷனாக இருக்கும் பொழுது கொடுத்தாலும் திருப்தியாக இருக்காது. அவங்களோட திங்கிங், அந்த சிந்தனை எல்லாமே வேற எங்கேயோ இருக்கும். அதே மாதிரி உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் முதுகு வலியாக இருக்கும், வயிற்று வலியாக இருக்கும், கை கால் பெயினாக இருக்கும், இல்லை ஏதாவது அடிபட்டிருக்கும், ஹாப்பி பண்ண முடியுமா? எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உனக்கு பண்ணணும் அப்படின்ற தாட்டில் வரவே கூடாது. இங்கே மனப்புரிதல் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதுதான் சொல்கிறேன், அங்கே தான் பண்ணணும், கரெக்டாக அந்த ஓட்டையில் பார்த்து தானே பண்ணணும். அதை விட்டுட்டு நான் உனக்கு மட்டும் தான் பண்ணுவேன், நீ எனக்கு மட்டும் தான் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு போராட்டத்தோடு ஹாப்பி வரவே வராது. கம்ஃபர்டபுள் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இதை மஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இந்த மனப்புரிதல் கணவன் மனைவிக்கிடையே இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் லைஃப்பில் சீரியஸாகவே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வரவே வராது. இந்த புரிதல் அப்படின்ற ஒரு விஷயம் எங்கே டவுன் ஆகுதோ, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ணணும், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்யணும், எனக்கு இந்த நேரத்தில் வேணும்னா வேணும், நீ எப்படி வேணாலும் போ, ஆனால் எனக்கு வேணும்னா வேணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் ஹாப்பி நீடிக்காது, அந்த இடத்துல குறைஞ்சிக்கிட்டே தான் வரும்ன்ற மனப்புரிதல் ரொம்பவே முக்கியம். So now clear, husband and wife ஹாப்பின்றது புரிஞ்சால் மட்டும்தான் அடுத்தடுத்து போக முடியும், இல்லைன்னா அங்கேயே நிற்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து உங்களுடைய கேள்விகளுக்கு உடல்நிலை சார்ந்த ஊட்டச்சத்துக்களும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்க. Take care.